இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். இது வந்து கடைசி பார்ட்டுங்க. நாம் வந்து இதுக்கு முன்னாடி 3 பார்ட்டை வந்து போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம மாயா வந்து கடத்திடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அங்கிட்டு பார்த்தா நம்ம ரகுராம் வந்து மாசா என்ட்ரி கொடுத்து காப்பாற்ற போகிறாரு. அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து பஞ்சாயத்தில் வந்து எல்லாருமே வந்து கோயிலில் வந்து கூட்டிட்டாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம ரகுராம் தனம் மட்டும் வரல. என்ன பஞ்சாயத்தை கூட்டிகிட்டு அவரே வரலன்னு சொன்னால் என்ன அர்த்தம், கூட்டுவாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி இருங்கம்மா நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்க வந்து ஒரு 3-4 பேர் வந்து அந்த இடத்துல கிளம்பி வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா மாயாவை காட்டுறாங்க. மாயா வந்து ஜானகி பார்க்குறதுக்காக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மாயா கிட்ட வந்து ஜானகி கேட்காங்க, என்னாச்சு அந்த காசு வெட்டி போடுற விஷயம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன பண்ணியுமே ஒன்றுமே பண்ண முடியல பெரியம்மா, நான் வந்து போய் தனத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்னேன், எப்படியாவது வந்து இதை நிப்பாட்டிடு அப்படின்னு சொன்னேன். அப்போ என்னடானா எனக்கு வந்து அப்பாவோட பேச்சு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா. அதுக்கு மேலே என்னால் எதுவுமே பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் நான் போய் வந்து பெரியப்பா கிட்ட பேசினேன். ஆனால் பெரியப்பா வந்து என் பேச்சுக்கு காதில் கூட கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்காரு, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை எப்படியாவது வந்து இந்த காசு வெட்டி போகிறத நிப்பாட்டணும், தனத்தையும் கதிரையும் சேர்ந்து வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஜானகி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானும் அதான் பெரியம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி நிறுத்துறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, அந்த புவனேஸ்வரி வந்து ஸ்டேஷனுக்கு வந்தால் ஸ்டேஷனுக்கு வந்து என்கிட்டயே வந்து சவால் விட்டு போகிறா, உங்கள் குடும்பத்தை வந்து சீரழிச்சிருவேன், கதிரையும் தனத்தையும் வந்து நான் பிரித்து வச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறா மாயா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க பெரியம்மா, புவனேஸ்வரி இங்கே வந்தாளா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஆமாம் மாயா வந்து மிரட்டிட்டு போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என் உயிரை கொடுத்தாவது இந்த பிரச்சனையை வந்து நான் நிப்பாட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படியாவது நிப்பாட்டிடு, அதான் வந்து நமக்கு வேணும், நீ என்ன பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஜானகி சொல்லிடுறாங்க. சரி பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் மட்டும் கவலைப்படாமல் இருங்க, உங்களை எப்படியாவது ஜாமீனில் எடுத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னைய ஜாமீனில் எடுக்க கூட வேண்டாம், நான் வந்து காலம் முழுக்க இந்த ஜெயிலே கூட இருந்துட்டு போயிடுறேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் கதிர்த்தனம் ரெண்டு பேருமே பிரியக்கூடாது, அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் இதுக்காக யோசிக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் மாயா வந்து வராங்க. வந்த உடனேயுமே எனக்குள்ளே வெளியில் வந்து குரு இருக்கார். மாயா நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை நீங்கள் பேசுனதெல்லாம் நான் கேட்டேன், ஆனால் என்ன பண்ண போகிறீங்க, என்ன தான் செய்யலாம்னு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதான் எனக்கும் தெரில சார், என்ன பண்ணுறேன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும், ஏன் அப்பா வந்து இந்த பிரச்சனையை வந்து முடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை அவர் வந்து காசு வெட்டி போகிறதெல்லாம் குறியாக இருக்கார், என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலை, ஆனால் நான் எப்படியாவது தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அதுக்கு ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு பிளானை வந்து நம்ம மாயா வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இன்னொரு கான்ஸ்டபிள் வந்து பார்த்துடுறாரு. பார்த்தோன்னே டக்குன்னு வந்து இவங்களுக்கு கால் பண்ணிடுறாங்க. நம்ம இவங்க புவனேஸ்வரி கால் பண்ணிடுறாங்க. மேடம் மாயா வந்து அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கா, அந்த காசு வெட்டி போகிறத வந்து தடுக்கிறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து டக்குன்னு வந்து இவங்களுக்கு கால் பண்ணிடுறாங்க. ரவுடி கால் பண்ணி மாயா வந்துக்கிட்டு இருக்காளாம், அவளை எங்கேயாவது மடக்கி பிடிச்சி இந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து அவளை அப்படியே வந்து மடக்கி வச்சுருங்க, நான் சொல்கிற இடத்துல கடத்தி வச்சுருங்க, அதுக்கடுத்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே மேடம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துக்கிட்டா அவங்க ரவுடியை மாயா வந்து கடத்துறதுக்கு கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா கதிருக்கு வந்து டவுட் வந்துடுது. என்ன புவனேஸ்வரி வந்து தனியாக தனியாக போய் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காளே, ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு பிளான் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. திருப்பி வந்து புவனேஸ்வரி நிற்காங்க. டக்குன்னு பார்த்தா கார்த்தி ஃபோன் போட்டார். கார்த்தி ஃபோன் போட்டோடனே திருப்பி தனியாக போய் பேசுகிறாங்க. ஏய் எதுக்கு இப்போ கால் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், இல்லை அங்கே வந்து என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, எல்லாம் வந்து காசு வெட்டி போட்டாச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் ரகுராம் வந்துக்கிட்டு இருப்பார், நான் உனக்கு வந்து சொல்கிற வரைக்கும் நீ எனக்கு கால் பண்ணாத தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கதிர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு, புவனேஸ்வரி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, நமக்கு ஏதோ உள்குத்து இருக்குது இதில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா மாயா விறுவிறுன்னு வந்து போலீஸ் ஸ்டேஷன், அதாவது மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே வந்து நிப்பாட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. நம்ம ரகுராம் மேலே போய் கேஸ் கொடுக்க போகிறாங்க. அதாவது தன் பொண்ணு வாழ்க்கையை வந்து இப்படி வந்து சீரழிக்கிறாங்க காசு வெட்டி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேஸ் கொடுக்குறதுக்காக அங்கே போயிருக்காங்க. வெளியில் பார்த்தா ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருக்காரு. இறங்கி நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து என்னை மன்னிச்சிருங்க பெரியப்பா, நான் இந்த விஷயம் பண்ணுறதுனால நீங்கள் வந்து ஜெயிலுக்குள்ளே போக போகிறீங்க, இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரியலை, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு காரில் வந்து ரவுடிகள்லாம் என்ட்ரி ஆகுறாங்க மாயாவை கடத்துறதுக்காக. டேய் யாரா நீங்கள், என்ன எதுக்குடா வழியை மறிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கேட்குறாங்க. ஏய் ஒழுங்காக வந்து வண்டியில் ஏறு, நீயா ஏறிட்டேன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாயாவுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது நம்மளை கடத்த போகிறாங்கன்னு சொல்லிட்டு உடனே தப்பிச்சு ஓட பார்க்காங்க. 4 ரவுடிகளும் மடக்கி பிடிச்சிடுறாங்க. மடக்கி பிடிச்சிட்டு அந்த ஆம்னி கார் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வந்து ஏற்றுறாங்க. வெளியில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னால அவர் வந்து மாயாவை தடுக்கிறதுக்காக அங்கேருந்து வேகமாக ஓடி வராங்க. ஓடி வரும்போது பார்த்தா அவரையும் அடித்து போட்டுட்டு ரவுடிங்க வந்து மாயாவை கடத்தி கொண்டு போயிடுறாங்க. உடனே வந்து ஆகா இது வந்து ரகுராம் வீட்டு பொண்ணாச்சே, இது வந்து ரகுராம் ஐயா கிட்ட நம்ம போய் சொல்லியே ஆகணும், அவர் தான் அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் பார்த்தா அங்கனக்குள்ள கோயிலுக்கு வந்துட்டார். தனத்தை கூப்பிட்டுட்டு அவங்க வந்து காசு வெட்டி போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தா பூசாரி வந்து வரல. பூசாரி கால் பண்ணி கூப்பிட்றாங்க. பூசாரி வந்து சொல்கிறாங்க, ஐயா நான் ஒரு வேலையாக இருக்கேன், இந்த கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ என்னையா முன்னக்கூடியே வர வேண்டாமா, சீக்கிரம் வாயா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் கோவப்படுறாங்க. ஐயா ஐயா நான் வந்துடுறேன், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பூசாரி வந்து அங்கனக்குள்ளே வர லேட் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்தா இங்கிட்டு ரகுராம் கிட்ட சொல்கிறதுக்காக அங்கேருந்து ஒருத்தர் ஓடி வந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு கொண்டு போய் மாயாவை வந்து ஒரு குடோனுக்குள்ளே அடைச்சி வச்சிருந்தாங்க. டேய் விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போகும்போதே வந்து மாயாவை கண்டுபிடிக்கிறதுக்காக மாயா வந்து ஒரு பயங்கரமான யோசனை ஒன்று பண்ணிடுறாங்க. கையில் உள்ள வளையலெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து உடச்சி அப்படியே அவங்க காருக்கு வெளியில் வந்து ஒன்று ஒன்றா போட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்து மாயா இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டு உடச்சிட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா ரகுராம் கிட்ட தான் அவர் வந்து சொல்ல வராரு. மேக்ஸிமம் வந்து ரகுராம் கிட்ட வந்து அதை வந்து சொல்லிடுவார். கடைசியில் மாயாவை காப்பாற்றுறதுக்காக ரகுராம் அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டுவாங்க. அந்த இது வந்து கடைசியில் கட் ஆயிரும். அதாவது அந்த காசு வெட்டு போடுவ ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.